ஓம் சரவணபவ சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன் இன்றைய பதிவு வைகாசி மாத ராசி பலன்கள் முதலில் கிரகநிலைகளை பார்க்கலாம் ஏற்கனவே சனி பகவான் பயிற்சியாகிவிட்டது அதன்படி பார்க்கும் பொழுது மீன சனி பகவான் அமர்ந்திருக்கு இந்த வைகாசி மாதம் முழுவதும் சூரிய பகவான் ரிசப மனையில் வீட்டிற்க போகிறாங்க குரு பகவான் சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி குரு பகவான் ரிசபத்திலிருந்து மிதினத்துக்கு போய் அமர இருக்கிறது இந்த வைகாசி மாதம் நான்காம் தேதி ராகு கேது பயிற்சி திருக்கணித பிரகாரம் நடக்கிறது அதன்படி பார்க்கும் பொழுது மீனத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் கும்பமனைக்கும் கண்ணில் இருக்கக்கூடிய கேது பகவான் சிம்மமனைக்கும் பயிற்சியாகிறது கடந்த சில மாதங்களாகவே மீன இருக்கக்கூடிய சுக்குர பகவானுடைய பயிற்சியானது வருகின்ற வைகாசி மாதம் பதினேழாம் தேதி என்று அதாவது முப்பத்தி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று மேசமனைக்கு சுக்கிரன் பயிற்சியாகிறது அதே போல் கடகமனையில் நீச்சமாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானானது வைகாசி மாதம் இருபத்தி நான்கு அதாவது ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சிம்மமனைக்கு செவ்வாய் பகவான் பயிற்சியாகிறார் புதன் பகவான் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அதாவது வைகாசி மாதம் ஒன்பதாம் தேதி ரிசபமனைக்கு பயிற்சியாகிறார் அதே போல வைகாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி அதாவது ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று புதன் பகவான் மிதினத்தில் போய் ஆட்சி பலத்தோட வலிமையாக இருக்க போகிறார் ஸோ இந்த கிரக அமைப்புக்களை வைத்து கொண்டு இந்த வைகாசி மாதம் உங்களுடைய எண்ணங்கள் செயல்கள் சிந்தனைகள் எப்படி இருக்குது தனம் குடும்பம் எப்படி இருக்க போகுது சுகஸ்தானத்தினுடைய வலு எப்படி இருக்க போகுது குழந்தை நலம் படிப்பு சார்ந்த விஷயங்கள் திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் செய் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வெளிநாட்டு தொடர்புகள் தொழில் வேலை வியாபாரம் எப்படி இருக்க போகுதுங்கிறத டீட்டெயிலாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம் அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் மிதுன ராசி அன்பர்களே இந்த வைகாசி மாதம் என்ன பலன் எப்படி இருக்கும் என்ன மாற்றங்கள் என்பதை செக்மெண்ட் வைஸாக நம்ம டீட்டெயிலில் பார்க்கலாம் முதலில் உங்களுடைய எண்ணங்கள் செயல்கள் சிந்தனைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது உங்கள் ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தனத்தில் இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு உங்களுடைய சிந்தனைகள் நன்றாக இருக்கும் உங்களுடைய செயல்பாடுகள் திருப்திகரமாக இருக்கும் அதே சமயத்தில் குரு பகவான் அதாவது ஒரு எல்லாத்தையும் நல்லது செய்யக்கூடிய அந்த குரு பகவான் உங்கள் ராசிலே வந்து அமருகிறார் அப்போ பெரிய மனிதர்களின் தொடர்புகளை உருவாக்கக்கூடிய அமைப்பு குருமார்களினுடைய ஆசீர்வாதங்கள் கடவுளினுடைய அனுகிரகங்கள் என்பது பரிபூர்ணமாக இந்த வைகாசி மாதம் உங்களுக்கு இருக்கும் தொட்டது துளங்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த வைகாசி மாதம் மிதனத்துக்கு அமையும் தொழில் சார்ந்த விஷயங்கள் வேலை சார்ந்த விஷயங்கள் வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது பத்தாம் இடத்தை பார்க்கணும் பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசி லக்னத்திலே வந்து அமர்கிறார் அப்போ உங்களுடைய எண்ணங்கள் செயல்கள் சிந்தனைகள் எல்லாம் தொழிலை எப்படி விரிவுபடுத்துவது தொழில் அடுத்த பரிணாமத்துக்கு எடுத்து செல்வது என்பதை பற்றிய சிந்தன ஓட்டங்கள் அதிகமாக இருக்கும் அதற்குண்டான ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு अतमक திகழும் இந்த மிதனத்துக்கு அதே சமயத்தில் ஒரு சிலருக்கு இடமாற்றங்கள் நிகழும் அதாவது உங்களுடைய சொந்த ஊரை விட்டு வெளியே நகரக்கூடிய தன்மை ஒரு சிலருக்கு புரமோஷன் கிடைக்கக்கூடிய தன்மைகள் மிதினத்துக்கு கடந்த சில மாதங்களாக ஒரு நல்ல வேலையில் செட்டில் ஆகலை அப்படின்னு இருக்கின்றவர்கள் அல்லது வேலையை தேடிக்கொண்டு இருக்கக்கூடிய மிதினத்துக்கு இந்த வைகாசி மாதம் சிறப்பு பெறும் ஏன்னா இந்த வைகாசி மாதத்தினுடைய இறுதியில் அது குறிப்பாக சொல்ல போனால் இருபத்தி மூன்று வைகாசி இருபத்தி மூன்றாம் தேதி உங்க ராசிநாதன் ஆட்சி பலத்தோட வலிமையாக இருக்கிறார் அப்போ நீங்க வலிமையாக இருக்கும் போது உங்க செயல்கள் சிந்தனைகள் சிறப்பு தனம் குடும்பம் வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எப்படி இருக்கும் பொருளாதார சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும்னு பார்க்கும் பொழுது பொருளாதாரத்துக்கு காரக கருத்தாவாக இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் தனக்காரகனான குரு பகவான் உங்க ராசிலேயே உட்கார்ந்திருக்கார் சுக்கர பகவான் கையிருப்பு பணக்காரகனான சுக்கர பகவான் தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு உச்ச பலத்தோட வலிமையாக இருக்கிறார் அப்போ தனம் வெளிநாட்டின் மூலமாக வருகிறது அப்போ வெளிநாட்டு தொடர்பின் மூலமாக உங்களுக்கு தன வருவாய் பெற்றுத்தரக்கூடிய அமைப்பிற்கு பொருளாதாரத்தில் மேன்மை கொடுக்கக்கூடிய தன்மை கல்வியில் உயர்வு கொடுக்கக்கூடிய தன்மை உங்களுடைய பேச்சு சார்ந்த விஷயங்கள் வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய தன்மை என கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்னாடி இருந்த மிதனம் இப்போ இல்லை இப்போ எல்லாமே படிப்படியாக ஒரு வளர்ச்சி அடைந்து தான் இருக்குது அப்போ வேலையில் செட்டில் செட்டில் தன்மை மாற்றங்கள் எல்லாமே சிறப்பு பெறக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமையும் திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த திருமணம் எடுத்துக்கண்டாலே அதிபதி எந்த நிலையில் இருக்கா அப்படின்னு பார்க்கும் பொழுது இப்ப உங்க ராசியில் வந்து உட்கார்ந்து கடந்த ஒரு வருடங்களாகவே ஏழாம் அதிபதி பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் இருந்தது குரு பலன் இல்லை திருமணம் தடை திருமண தாமதம் திருமணத்தில் ஒரு சில சங்கடங்கள் இந்த மாதிரியான தன்மை கொடுத்து கொண்டிருந்த மிதினத்துக்கு இந்த வைகாசி மாதம் இந்த குரு பயிற்சி உடனே உங்கள் ராசியிலேயே குரு ஒரு சுப கிரகம் எல்லாத்தையும் நல்லது செய்யக்கூடிய அந்த குரு ஏழாம் இடத்தை பார்க்கிறார் ஏழாம் அதிபதியான குரு பகவான் ஏழாம் இடத்தை பார்த்து அந்த இடத்தை வலுப்படுத்துகிறது அப்ப அப்போ ஏழாம் இடம் புனிதமாக போகிறது அப்போ ஸ்ட்ராங்காக இருக்க போகுது திருமணம் நடக்கும் சுப காரியங்கள் உங்களுக்கோ உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கோ நடக்கக்கூடிய அத்தனை அம்சங்கள் சிறப்பு பெறும் இதில் எந்த மாற்று கருத்து இல்லை நண்பர்கள் மூலமாக அனுகூலங்கள் புதிய உறவு ஒன்று உங்களுக்கு வரப்போகுது திருமண உறவு உங்களுக்கு போகுது காதலில் இருந்தவர்கள் காதல் திருமணத்துக்கு செல்லக்கூடிய தன்மைகள் அல்லது காதலில் இறங்கக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் ஒரு உறவு என்பது உங்களுக்கு வரும் அந்த உறவின் மூலமாக உங்களுடைய வாழ்க்கை அப்படியே மாறப்போகிறதுன்னு சொல்லலாம் உயர்வை நோக்கி செல்லக்கூடிய தன்மை அப்போ திருமணம் ஆகிவிட்டாலே உங்களுக்கு கணவன் அல்லது மனைவி வரும்போதே உங்களுக்கு சகல விதமான அதாவது ஒரு ஒரு சந்தோஷமான ஒரு சூழல் உங்களுக்கு ஏற்படப் போகிறது புதிய இடம் புதிய எண்ணங்கள் புதிய என்வாயன்மெண்ட் அத்தனையும் உங்களுக்கு சிறப்பு பெறக்கூடிய ஒரு தன்மை அந்த குரு பகவான் அஞ்சாம் இடத்துல பார்க்கிற அஞ்சாம் இடம்ங்கிறது என்ன பூர்வ புண்ணிய குழந்தை குழந்தை கிரகமான குரு பகவான் குழந்தை பார்க்கும் பொழுது எப்படி இருக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் குழந்தை பாக்கியத்துக்காக தடைபட்டுக் கொண்டிருந்த விஷயங்கள் எத்தனையோ ட்ரீட்மெண்ட் எடுத்தேன் எதையோ பண்ணனும் குழந்தை பாக்கியம் மட்டும் இருந்து விட்டால் போதும் எங்களுடைய வாழ்க்கை ஒரு மலரும் அப்படின்னு நினைச்சு கொண்டிருக்கக்கூடிய இந்த மிதனத்துக்கு இந்த மாதம் நல்ல செய்தி கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக அமையும் அப்போ திருமண உறவு ஒன்று உருவாகப் போகிறது குழந்தை பாக்கியம் கிடைத்து ஒரு குழந்தை உங்களுடைய வீட்டில் ஒரு மலலை சத்தம் கேட்கக்கூடிய தன்மை ஒரு நல்ல நண்பர்கள் ஏழாம் இடம் சூப்பராக இருக்கும் போது நல்ல நண்பர்கள் உங்களுக்கு அறிமுகப்படுத்தக்கூடிய தன்மை அந்த நண்பர்கள் மூலமாக அனுகூலம் ஆதாயம் பெறக்கூடிய தன்மை இந்த மிதனத்துக்கு சிறப்பு பெறும் இதில் மாற்று கருத்து என்பது கிடையாது அப்போ ஒரு உறவினால ஒரு புதிய நபரால உங்களுடைய வாழ்க்கை ஒரு சேஞ்சஸ் ஒரு சேஞ்சஸ் நோக்கி செல்லக்கூடிய அமைப்பு இந்த வைகாசி மாதம் சிறப்பு பெறும் குரு பகவான் பாகியஸ்தானத்தை பார்க்கிறார் ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார் சோ ஒன்பதாம் இடம் என்பது பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய தன்மை ரிசர்ச்சில் படிப்புல கல்வி படிக்கணும்னு நினைக்கக்கூடிய அத்துணை மிதனத்துக்கும் சிறப்பு பெறக்கூடிய ஒரு மாதம் இதுவரைக்கும் ஒரு யூஜி படிச்சுட்டு போதும் நினைத்து கொண்டிருந்தவர்கள் கூட இப்போ ஏன் பிஜி படிக்கக்கூடாது என்கின்ற என்ன உணர்வை தோற்றுவித்து பிஜி படிக்கக்கூடிய உயர் கல்வி படிக்கக்கூடிய அதன் மூலமாக ரிசர்ச் செய்யக்கூடிய தன்மைங்கிறது சிறப்பு பெறும் ஏற்கனவே ரிசர்ச்சில் இருக்கக்கூடிய மிதனத்துக்கு விடை கிடைக்கும் இதுவரைக்கு தடங்கள் ஒரு பிரச்சனை இருந்தவர்களுக்கு சொல்யூஷன் கிடைக்கும் புதிய கண்டுபிடிப்புகள் உங்களுக்கு சாத்தியமாகும் ஏன்னா புதன் வலிமையாக இருக்கார நீங்கள் மிதனத்தில் பிறந்தவர்கள் நல்ல ஆகிவிட்டதே எதை எதை கொடுத்தாலும் அதற்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும் ஸோ இந்த மாதம் அட்டகாசமான மாதம் ஒரு அருமையான மாதம் தொட்டது துளங்கக்கூடிய நினைத்த காரியங்கள் ஜெயமாகக்கூடிய கடவுளினுடைய அனுகிரகங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் வீடு வண்டி வாங்கக்கூடிய யோகம் இருக்கா சார் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா நான்காம் இடத்தை பார்க்கணும் நான்காம் இடம் சூப்பராக இருந்துச்சுன்னா எல்லாமே நன்றாக இருப்போம் எப்போ நான்காம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் லாபஸ்தானத்தில் போய் உட்காந்துருக்கார் லாபஸ்தானத்தில் தான் உட்காந்துருக்கார் இந்த மாதத்தினுடைய இறுதியில் வந்து உங்கள் ராசியில வந்து அமர போகிறார் நான்காம் அதிபதி வலுப்பெறப் போகிறது ஸ்தான பலம் அடையப் போகிறது சுக்கிரன் பத்தாம் இடத்துல இருந்து நான்காம் இடத்தை பார்க்குறார் ஏன் நீங்கள் வீடு வாங்க மாட்டீங்க வீடு வாங்கணும் என்கின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடிய மிதுனத்துக்கு நன்மை பயிக்கக்கூடிய ஒரு மாதம் ஒரு அபார்ட்மெண்ட் வாங்கலாம் கட்டின வீட்டை வெளிக்கு வாங்கலாம் புதிதாக கட்டலாம் என்கின்ற எண்ண ஓட்டத்தை கொடுத்து அதற்கான ஸ்டெப்ஸ் எடுக்கக்கூடிய தன்மை இந்த மிதனத்துக்கு இந்த மாதம் உண்டு ஏற்கனவே வீடு கட்டி பாதியில் இருந்தவர்கள் இப்போ வீடு அப்படியே வேகமாக வளரும் கிரக பிரவேசத்தை நோக்கி செல்லக்கூடிய தன்மை சோ இதெல்லாமே சிறப்பு பெறக்கூடிய ஒரு நல்ல மாதம் தான் இந்த மிதனத்துக்குன்னு சொல்லுவேன் வெளிநாடு வெளி மாநிலம் அந்நிய தேசம் அந்நியர்களுடன் பழகுதல் புதிய நண்பர்கள் கிடைக்க பெறுதல் தொடர்புகள் ஏற்படுத்துதல் தகவல் தொடர்புத்துறை கம்யூனிகேஷன் விரிவுபடுத்துதல் மின்சாரம் சம்பந்தப்பட்ட தன்மையில் இருக்கக்கூடிய அதிகாரத்தன்மையில் இருக்கக்கூடியவர்களுக்கு உயர்வு பெறக்கூடிய தன்மை ஸோ இதெல்லாமே சிறப்பு பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் ஹெல்த் விஷயம் எப்படி இருக்கும் ஆறுக்குரியவர் நீச்சமாக உட்கார்ந்துருக்க பெரிய கெடுபலன்கள் ஒன்றும் இல்லை உடல்நலத்தில் பெரிய பாதிப்பு ஒன்று ஏற்படுத்த போவதில்லை இந்த மிதனத்துக்கு ஸோ ஹெல்த்து ஓகே பட் என்ன ஏற்கனவே ஒரு செக் பண்ணிக்கலாம் என்கின்ற எண்ணத்தை கொடுக்கும் அவ்வளோதான் ஒரு வருடத்துக்கு ஒரு உரை மாஸ்டர் செக்அப் பண்ணி கொள்வது நல்லது ஸோ அந்த வகையில் அந்த எண்ண உணர்வுகளை உங்களை தோற்றுவிக்கலாமே தவிர பெரிய பாதிப்பு ஒன்றும் ஏற்படுத்த போவதில்லை வேலையில் எட்டாம் அதிபதி பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால வேலையில் கொஞ்சம் அலைச்சல் திரிச்சல் டென்ஷன் இருக்கும் அவ்வளோதான் மற்றபடி பெரிய பாதிப்பு என்பது இந்த மிதனத்துக்கு கிடையாது இந்த மாதம் மிதனத்துக்கு ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் குரு பகவான் வந்து உங்க ராசிலேயே உட்கார்ந்து குரு பகவானால் பல நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கிறதுனால வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்தியை சென்று வழிபடும் போது கடவுளினுடைய அனுகிரகத்தால தொட்டது துளங்கும் நினைத்த காரியங்கள் ஜெயமாகக்கூடிய அமைப்புங்கிறது பிரகாசமாக இருக்கு ராகு கேது பெயர்ச்சியும் இந்த மாதம் இருக்கின்ற காரணத்தாலும் அந்த கேது பகவான் மூன்றாம் இடத்துல உபஜயஸ்தானத்தில் இருக்கிறதுனால ராகு கேதுனால உங்களுக்கு பெரிய பாதிப்பு இல்லை கேதுவால் நன்மை பயக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த மிதனத்துக்கு அமையும் இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியான ஒரு பொதுவான பலன்கள் ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட் ஒவ்வொருத்தருடைய ஜாதக அமைப்புகளும் வேறுபடும் தசா புத்திகளும் வேறுபடும் அப்போ தசாநாதனோட கிரகங்கள் சேர்ந்திருந்தனா ஒரு சுபத்தன்மை உங்களுக்கு இருக்கும் பாவ கிரகத்தோடு உங்கள் தசாநாதன் சேர்ந்தனா பாவத்தன்மையோடு இருக்கும் அதாவது எந்த தசை நடத்துகிறதோ அந்த தசாநாதனோட ஒரு குரு சுக்கரன் வளர்பிரி சந்திரனோட இணைந்து தசை நடக்கும்போது உங்களுக்கு நல்லவை நடக்கும் அப்படின்னு அர்த்தம் அதே உங்கள் தசாநாதனோட பாவ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ராகு கேதுக்கள் செவ்வாய் சனி இவர்களோடு சேர்ந்து அல்லது தொடர்புகள் பெற்று நடக்கும்போது உங்களுக்கு சில அதாவது ஒரு ஒரு மாதிரியான தன்மை உங்களுக்கு ஏற்படுத்தும் அதுவும் ஆறு எட்டு பனிரெண்டு அதிபதிகளோடு சேர்ந்து தச நடக்கும் போதும் நீங்கள் சொல்லவே வேண்டியதில்லை ஒரு மாதிரியான ஒரு வழிகளை கொடுக்கும் ஒரு துல்லிய பலன் வேணும் ஒரு ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்ப்ளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு நேரடியாகவோ ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் நம்மளுடைய அலுவலகம் கோயமுத்தூரில் அமைந்துள்ளது அதாவது கோயமுத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு பக்கத்தில் அதாவது அன்னபூர்ண ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித கருத்தும் கிடையாது நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும் மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்